ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 2ஆம் இடம், சுக்கிர பவனின் ஆட்சி வீடு. கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிசம் 1, 2 அடங்கிய ராசி மண்டலம். ரிஷபராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு ஒரு பொது பலன்களாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு ஆகஸ்ட் மாதம் நல்லா இருக்குங்க. ராசிக்கு 4ஆம் இடம் வலுப்படுது, கேந்திரம் வலுப்படுது. ராசிக்கு 4ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் 1, 6 குடைவனும் 2, 5 குடைவனும் இருக்கிறாங்க. ஸோ 1, 2, 5, 6 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்படுறதுனால தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் வந்து ரொம்ப சுபத்துவமாகறாரு, பரிசுத்தமாகறாரு. விசேஷத்தன்மை வந்து சனி பகவானுக்கு நிறைய கிடைக்குது. உங்கள் ராசிக்கு தர்ம யோகாதிபதி 9, 10 கூடிய சனி பகவான் சுபத்துவமாகிறது கூடுதல் சிறப்பு தான். நல்லா இருக்கும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு உறவு முறை இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தொழில் முனைவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ராசியில் செவ்வாய் குரு இருக்கிறாங்க. செவ்வாய் வந்து 21ஆம் தேதிக்கு மேலே ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பின்னாடி செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்குது. அந்த அளவுக்கு நல்லதில்லை. பேச்சில் ஒரு நிதானம் இருக்கணும். கொஞ்சம் கோபதாபப்படுவீங்க, கொஞ்சம் அதை குறைச்சிக்கணும். அதுபோக ராசிக்கு 3ஆம் இடத்துல இப்போ சூரியன் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 16ஆம் தேதி வரைக்கும் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஆகஸ்ட் 16 வரைக்கும் தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி குறியும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து அவர் வந்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். 4ஆம் இடத்துக்கு போனாலும் ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில தான் இருப்பார். ஸோ சூரியன் 4ஆம் இடத்துல வருது, அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஓகே, 5ஆம் இடத்துல கேது நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. கேது வந்து குரு பார்வையில் சுப வர்க்கம் எடுத்திருக்கிறதுனால புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த புரிதல் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த மந்த நிலை போக்கி சீரான ஒரு நேரான நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா 5 கூடிய 4ஆம் இடத்துல இருக்குது, நல்ல விசேஷம்தான். அப்படியே வந்தோம்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், சனி பகவான் சாரம் பெற்றிருக்கிறாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்துல ராகு தர்ம கர்மாதிபதி சாரம் பெற்றிருக்கிறாரு, கூடுதல் சிறப்பு தான். லாபஸ்தானம் வலுப்படுது. நான் ராகு கேதுகளுக்கு வேணால் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா ராகு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குற நிலையில் இருக்கிறாரு. ஓகே, ராகுவால் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குங்க. ராகு வந்து 11ஆம் இடத்துல சனி பகவான் சாரம் எடுத்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதுபோல் ராகுக்கு வீடு கொடுத்தோன்னும் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறது, குரு சஞ்சரிக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தான். சரியா? பிரிந்து போனவர்கள் மீண்டும் ஒன்று சேருவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். விருந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிருவீங்க.
ஆடி மாதமாக இருக்கிறதுனால திருமணம் விசேஷம் இருக்காது. மற்றபடி காது குத்து மற்ற ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். விருந்து உபச்சாரத்தில் கலந்துக்கிடுவீங்க, நல்லபடியாக பேசுவீங்க, பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். அதே மாதிரி திடீர் உடல்நல கோளாறும் வரும். சரியா? அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். தலை சூடு, வயிற்று கோளாறு, வயிற்றில் உஷ்ணம் படுறது, இது மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். சரியா? உஷ்ணம்னா என்ன? பித்தந்தான். பித்தம் சம்மந்தப்பட்ட சாப்பாடை குறைச்சிருங்க. பித்தம் அதிகமாக உள்ள உணவுப் பொருட்களை நிறைய எடுக்காதீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதில் இருந்த முட்டுக்கட்டையெல்லாம் விலகி தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். சில பேர் அது விஷயமாக வெளியூர் கூட பயணம் செய்யலாம். வெளியூர் அல்லது வெளிநாடு கூட போயிட்டு வரலாம். பண வரத்து திருப்தியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சரியா? ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதுமாதிரி உத்தியோகம் தொடர்பாக சில இடமாற்றங்களும் இருக்கும். வேலை விஷயமாக சில டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். சரியா? இந்த செவ்வாய் பயிற்சிக்கு பின்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக வேண்டும். ஏன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார். நான் செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். எங்கள் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7 12 கூடியவன். அவர் 2ஆம் இடத்துல வந்து சில அசுப பலன்களை கொடுப்பாரு. அதனால் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பிள்ளை விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்கள் நல்ல சாதுரியமாக இருப்பீங்க. உங்கள் பேச்சு மூலம் காரிய வெற்றி இருக்கும். அதே மாதிரி பிரிந்து சென்றவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை தேடி வரலாம். அது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். கலைத்துறை, சினிமா, இயலிசை, நாடகம், சின்னத்திரை சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள்கிட்டையும் சொந்த பந்தத்துக்கிட்டையும் கொஞ்சம் இணக்கமாக இருங்க. வாக்குவாதத்தை தவிர்க்கணும். சரியா? எந்த காரியத்திலுமே நீங்கள் வந்து நீங்களாகவே இருங்க, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. அதுபோது பயணங்கள் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். ராசிக்கு 2 5 கூடியவன் வக்கரம் அடைகிறார். யார்? புதன். 6/8/2024 28/8/2024 வரைக்கும் 2 5 கூடிய வக்கரம் அடைகிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கணும். படிப்பில் நல்ல நாட்டம் செலுத்தணும். உடைமைகளை கரெக்டாக வச்சுக்கணும். பள்ளிக்கு போகிற மாணவர்கள் வந்து உங்கள் உடைமைகளை கவனமாக வச்சுக்கோங்க. நோட்டு புக்கு, அப்புறம் பள்ளி சம்மந்தப்பட்ட ஐடி கார்டு, மற்ற டாக்குமெண்டேஷன்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. அதுபோக புத்திர வழியிலும் சில நல்ல முடிவுகள் எடுக்கணும். சரியா? பிள்ளைகள் விஷயத்துலையும் பிள்ளைகள் படிப்புலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்கள கொஞ்சம் நல்லபடியாக க்ளோஸாக மானிட்டர் பண்ணுங்கள். ஏன்னா 2 5 கூட வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்து விஷயத்தில் சில டாக்குமெண்டேஷன் பிரச்சனை வரலாம். அந்த பத்திரப்பதிவில் உள்ள பிரச்சனைகள், பிழைகள் எதனாச்சும் இருக்கலாம். அது விஷயமாக கொஞ்சம் ஆர்குமெண்ட் இருக்கலாம். அதை திருத்துறது, அது விஷயமாக கூடுதலாக எழுதுறது, அதில் சில கரெக்ஷன் இருக்கலாம். அதனால் அந்த வீட்டு பத்திரம், பழைய என்ன சொல்கிறது, அது வீடு நம்ம பழைய பூர்வீக சொத்து கித்து வாங்கினோம்னா அதில் சில எதனாச்சும் இட பிரச்சனை, அதில் கொடுக்கல் வாங்கல சில பிரச்சனைகள் இருக்கலாம். சரியா? சில பேருக்கு நடக்கும் இது. டாக்குமெண்டேஷன் எடுத்த பின்னாடி இடத்த அளக்கும்போது அதில் சில பிரச்சனைகள் இருக்கும். இடம் கூட குறையாக இருக்கும். பக்கத்து ஃப்ளாட்டுக்கும் நமக்கும் சில கரெக்ஷன் வரும். சரியா? அவங்க வந்து அந்த சர்வேயர் பிரித்து போடும்போது சில தவறுகள் விட்டுருப்பார். அது வந்து லேஅவுட்டில் ஒன்று இருக்கும், ஃபீல்டில் போய் அளந்து பார்த்தா ஒன்று இருக்கும். இது மாதிரி பிரச்சனை ஒன்று இருக்கும். அதாவது லேஅவுட்டுக்கும் ஃபீல்டு உள்ள அளவுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரைட் நேயர்களே. அது மாதிரி பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் மேலிடத்துக்கு திருப்தியாக இருக்கும். அதாவது உத்தியோகத்து பண்ணுறவங்க உங்கள் நடவடிக்கை வந்து மேலிடத்துக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே ஹையர் ஆஃபீஸர் வந்து உங்களை நல்லா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் அந்த அளவு இருக்காது, கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். சரியா? மாணவர்களும் மற்றவங்களை திருப்தி அடை செய்கிறவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும். சரியா? கல்வியில் நல்லா ஒரு இதாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அப்போ தான் வந்து டீச்சர்ஸ் வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. நல்லா படிங்க. சரியா? நல்லா படிச்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு பின்னாடி கொஞ்சம் கல்வியில் ஒரு தொய்வு நிலை இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க வாக்குவாதத்தை தவிர்க்கணும். சரியா? மற்றவங்ககிட்ட பகைமை இல்லாமல் இருக்கணும். எவ்வளோ திறமையாக இருந்தாலுமே பாராட்டு கிடைக்காது. நீங்கள் நல்லபடியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, இருந்தாலும் அதுக்குரிய ரெக்கக்னிஷன் இருக்காது. மற்றவங்களோட பேச்சு உங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக ரோஹிணி நட்சத்திரம் தொழில் வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போதும் ஆலோசனை பண்ணணும். அதனால் வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உத்தியோகம் பண்ணுறவங்க மேலதிகாரிகளோட அனுசரித்து போவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு போவாங்க. அவங்க கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாதீங்க. அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி. அதுமாதிரி மிருகசீரிஷம் 1, 2 குடும்பத்தில் இணக்கமாக போங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் பிரச்சனை வரலாம். சரியா? இருந்த போதிலும் கணவன் மனைவி உறவு நல்லபடியாக தான் இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. அவங்களுக்காக கொஞ்சம் மெனக்கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே நேயர்களே, உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் வந்து சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ராஜயோகாதிபதி சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. 2 கிரகங்களும் நல்ல நிலைமையில தான் இருக்குது. 3 கிரகங்கள் ராகுவை சேர்த்து 4 கிரகங்கள் நல்ல நிலைமையில தான் இருக்குது. செவ்வாய் வந்து பிரச்சனை பண்ணுவார். 21/8/2024 பின்னாடி சில பிரச்சனைகள் பண்ணுவார். அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ராசிக்கு 5ஆம் இடத்தையும் ராசிக்கு 8, 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் தகப்பன் விஷயத்தால் சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால எதிர்பாராத சில பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் வரும். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் வலு வளர்ந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு பின்னாடி முருகப்பெருமானை வழங்கணும். அது நான் சொல்கிறேன். ஒரு 1.5 மாத காலத்துக்கு அந்த வழிபாடு இருக்கும். அதை நான் அப்போ சொல்கிறேன். இப்போதைக்கு இன்னும் நாள் இருக்குது, இன்னும் 20 நாட்கள் இருக்கிறதுனால ரிஷபராசினியர்கள் இப்போதைக்கு கவலைப்பட வேண்டாம், நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக நேயர்களே, ஒவ்வொரு மாதமும் உங்கள் ராசியில் உள்ள 3 நட்சத்திரம் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், இந்த நட்சத்திரத்துக்கு நான் அனுகூலமான நாட்கள், அனுகூலம் இல்லாத நாட்கள், லாபமான நாட்கள், அதிர்ஷ்டமான நாட்கள் எவை எவை என்னென்ன அப்படின்னு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். அதை ஒரு வீடியோவில் சொல்லிடுவேன். இந்த ஆகஸ்ட் மாதம் இந்தந்த நாட்கள் வந்து நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு யோகம் இருக்குன்னு சொல்லலான்னு இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, என்கரேஜ் பண்ணுங்கள். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா சில வீடியோக்கள் வந்து உங்கள் விருப்பத்தோடு தான் போடணும். நான் பொதுவாக பல கண்டென்ட் எடுத்து போடுறேன். ஜோதிட தகவல்கள் நிறைய சொல்கிறேன். கிரக பயிற்சி, ராசி பலன்கள், ஆன்மீக வழிபாடு, பரிகாரம், மற்ற விசேஷ தகவல்லாம் சொல்கிறேன், நிறைய சொல்கிறேன் Bodhi Jothidamத்திலிருந்து. இருந்தாலும் இந்த தகவலை உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். உங்களுக்கு அதில் விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஆதரவு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மாதம் ஒரு வீடியோ போட்டுருவேன். உங்கள் நட்சத்திரத்துக்கு மட்டும் எந்தெந்த நாட்கள் நல்ல நாட்கள், இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குன்னா ஆகஸ்ட் மாதத்தில் எந்தெந்த நாட்கள் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு நல்ல நாட்கள், சாதக பாதகங்கள் என்ன, எந்தெந்த நாட்களில் கவனமாக இருக்கணும், அதெல்லாம் ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. அது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஆதரவு எதிர்பார்த்து இருக்கிறேன். ஏன்னா உங்களுடைய விருப்பம் தான் என்னுடைய சேவை. நேயர் விருப்பம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிருவேன். ஓகே நேயர்களே, பரிகாரம் வந்து கோச்சாரத்தில் பெருசாக கிடையாது. உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை தான் பரிகாரம் பெருமை நீங்கள் பண்ணணும். அதுதான் வந்து உங்களுக்கு சால திறந்தது. இருந்தாலும் கோச்சாரத்தில் உள்ள இதுபடி அம்மனை கும்பிடுங்க, ஆதிபராசக்தி அன்னையை கும்பிடுங்க, அம்மன் வழிபாடு மேற்கொள் பண்ணுங்க, நல்லபடியாக பார்க்கப்படும். இந்த ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், வெள்ளி, சந்திராஷ்டமம் இருக்குது. ஆகஸ்ட் 15, 16, 17 இந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதிர்ஷ்ட தினங்கள் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி அன்றைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. புதன் வக்கரம் அடைகிறாரு, அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுபோக சனியும் புதனும் சந்திச்சுக்கிடுவாங்க. வக்கர சனியும் வக்கர புதனும் சந்திக்கிறதுக்கு ஓரளவு நல்லது தான். சரியா? உங்கள் ராசிக்கு ராஜ உகாதிபதியும் சுபரும் 2 5 குடைவனும் 9 10 குடைவனும் சமசத்துவம் பார்த்துக்கிறது நல்ல விசேஷம்தான். அது தனவசிய யோகம் உண்டாகுது, சுக்கிரன் சனி பார்த்துக்கிறது. அதுபோக வந்து சனிக்கு கேந்திரமாக குரு, குரு கேந்திரமாக சுக்கிரன் வருது நல்ல வித யோகம்தான். இப்படி ரெண்டு விதமான யோகங்களும் உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால ராசி மேம்படும். ஏன்னா ராசியில் குரு இருக்கிறாரு. ராசியிலிருந்து 4ஆம் இடம் சுக்கிர புதன், ராசிக்கு 10ஆம் இடம் சனி பகவான் இருக்குது, நல்ல சிறப்பு தான். 4 10ஆம் இடங்கள் வலுப்படுறதுனால சுகஸ்தானம் கர்மஸ்தானம் வலுப்படுறதுனால குடும்பத்தில் சுகப்படுவீர்கள், தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் அல்ல இறைவன் ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சகல சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையில கொடுப்பார். கிருத்திகை, மிருகசிரிசம், ரோகிணி நட்சத்திரத்துக்கு சேர்ந்தவர்களுக்கு சில நன்மைகளும் வளங்களும் நலங்களும் கிடைக்கும். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.